G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். இப்போ மாமனுக்கேத்த பொண்ணு கதை சொல்லிட்டு வரேன். ரொம்ப பேர் பாராட்டுறாங்க, ஆனால் சில பேர் வந்து அதை ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. யூடியூப்புக்கு போங்க, அந்த லென்ஸை ஓப்பன் பண்ணுங்க, ஆங்கில எழுத்து வரும், G M B Mayavaram Vasanai அப்படின்ட்டு டைப் பண்ணுங்க, கண்டிப்பா ஓப்பன் ஆகும். ஒரு அஞ்சு பேருக்கு நட்புக்காக நண்பனுக்காக பல வருடம் போராடி பல முயற்சிகள் செய்து அப்ப அப்ப நான் படாது பாடுபட்டு இந்த சேனலை பண்ணிக்கிட்டு வரேன். விவரம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, தப்பே கிடையாது. நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சில தகவல்களை பரிமாறிங்க. இப்ப ஓப்பன் பண்ணோம், மாலை நேரம், அந்தி சாயும் நேரம், அப்படியே ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துலேருந்து டில் டவுன் பண்ணோம் டில் டவுன் பண்ணோம், அப்படியே பேனிக் பண்ணால் அரச மரம், அரச மரத்துலேருந்து பூவரச மரம், பூவரச மரத்துலேருந்து வேப்பு மரம், வேப்பு மரத்துலேருந்து அப்படியே பேனிக் பண்ணால் நிறைய சேமங்காடு, சேமங்காடு, அந்த பூக்கள் அந்த இலை அப்படியே ஃபாலோ பண்ணோம். அப்படியே வந்தீங்கன்னா அரளி மரங்கள், அரளி பூக்கள் எல்லாத்தையும் காட்டும். காட்டிட்டு அப்படியே போகணுன்னாக்க ரெண்டு கால் அப்படியே தள்ளாடிக்கிட்டு நடக்க முடியாம கண்ணெல்லாம் செவந்து முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு பாப்பாத்தி அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு போனான். மாமா, நான் செஞ்ச பாவம் என்ன மாமா? நான் என்ன மாமா செஞ்சேன்? தப்பு பண்ணிட்டுதான் மாமா. சேமங்கலத்தான் சேமங்கலத்தான ஊரே சொல்லி ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு என்னோட கல்யாணத்தை சந்தோஷமா நடக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேனே மாமா. அதுக்குள்ள யாரு கண்ணு பட்டுதோ தெரியல, ஊரா கண்ணு பட்டுதா உலக கண்ணு பட்டுதா என்னன்னு தெரியல மாமா. என்னால தாங்க முடியல மாமா, என்னை காப்பாத்துறியா? நான் வாழ்வேனா? உன் கூட சேர்ந்து இருப்பேனா? என்னோட கனவு என்னோட நினைவு எல்லாமே போயிடுச்சே. என் உயிருக்கு உயிரா நினைச்சேனே, உன்னை போய் சந்தேகப்பட்டனே, உன்னை சந்தேகப்படுறதுக்கு ஒருத்தன் சொல்லி கொடுத்துட்டானே, அந்த பாவி பையன் நல்லா இருப்பானா? என்னால தாங்க முடியல மாமா. அம்மா, நான் இறக்குறதுக்குள்ள ஒரு முறையாவது உன்னை பார்க்கணும் மாமா, உன்னை சந்தோஷமா பார்க்கணும், கட்டி பிடிக்கணும், ஓடி வந்து முத்தம் கொடுக்கணும், என் கழுத்துல நீ தாலி கட்டணும் மாமா. அப்பதான் என்னோட மனசு, அப்பதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும் மாமா. பிளீஸ் மாமா, எங்க இருந்தாலும் வந்துரு மாமா, மாமா வந்துரு மாமா அப்படின்ட்டு அப்படியே போய் சாஞ்சார் சார். அப்படியே டிசால்வ் பண்ணாக்க நம்ம மயிலாடுதுறை ரோடு, பூம்புகார் ரோடு, பாத்தீங்கன்னாக்க ஒரு கொலுசு போட்ட காலு, மஞ்சள் குதிகாலெல்லாம் மஞ்சள் அப்படியே தெரியுது. அதை காட்டணும். முன்னாடி போணுச்சு பின்னாடி வந்தது, முன்னாடி போணுச்சு பின்னாடி வந்தது. அப்படியே பேனிங் பண்ணாக்க நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. கையை காட்டணும், கை ஃபுல்லா வளையல், கழுத்தை காட்டணும், கழுத்து ஃபுல்லா கழுத்துல தாலி. அப்படியே ஜூம் பேக் பண்ணோம்னாக்க அப்படியே காத்து டப்பு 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 டப்புன்னு கார்ல பைக்ல வந்துகிட்டு இருந்தான். காத்து பைக்ல வந்துகிட்டு இருந்தான். இவ கையை நீட்டினா ஐயோ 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 அப்படின்ட்டு வண்டியை நிறுத்தினான். வண்டியை நிறுத்தினோடனே என்ன அப்படின்னா, மாமா அப்படின்னா, ஐயோ மாமா மாமான்னு சொல்லி மனசை மயக்கிட்டாலே என்னம்மா வேணும்னா. ஒன்றும் இல்லை, பெர்லஸ் தேட்டர்ல புது படம் வந்திருக்கு, நானும் என் வீட்டுக்காரன் பார்க்கலான்னு அவர் வேலை முடிச்சுட்டு அப்படியே வந்துருவாரு, நான் அப்படியே போய் இறங்கிட்டேன்னா ரெண்டு பேரும் ஜாலியா சந்தோஷம் படம் பார்த்துட்டு வருவாங்க. அப்படியா, எனக்கு என்ன தருவை ஏற்றிட்டு போனானு, நான் என்னையே தரேன் அப்படின்னு டக்குன்னு வண்டியில் ஏறி உக்காந்தா அப்படியே நெஞ்ச வச்சு அழுத்துனா, ஐயோயோ கட்டின பொண்டாட்டியை விட காமத்தை ஏத்துறாளே தொழுத்த, இன்னைக்கு உன் காட்டுல மழைடா அப்படின்ட்டு வண்டியை ஓட்டிட்டு போனா. கொஞ்ச தூரம் போணுச்சு, கொஞ்ச தூரம் போனது. போயிட்டே இருக்கும்போது போனு பெல் அடிச்சுது. பெல்ல ஒரு கையில அப்படி எடுத்தான். ஏன் மாமா சிரமப்படுறீங்க, நான் எடுக்கிறேன் மாமா, நீங்க பேசுங்க மாமான்ட்டு எடுத்தா. எடுத்து அப்படி பட்டனை ஆன் பண்ணா, ஆன் பண்ணிட்டு அவ காதுல வச்சா, அப்படியே தோல் மேல சாஞ்சிக்கிட்டா, இடுப்பை பிடிச்சிக்கிட்டா. அது சொல்லு மாப்பிள, எங்க இருக்கு மாப்பிள அப்படின்னா. என்னது அடியமங்கலம் ரோட்லயா? அடியமங்கலத்தை எதுக்குடா போற அப்படின்னா. இல்ல சொல்லு மாப்பிள, ஏதோ இருந்தாலும் சொல்லு மாப்பிள, ஏன் ஒரு மாதிரியா பேசுற, நான் வரேன்டா. ஏய் நீ எங்கடா இருக்க? என்னது ரயில்வே ட்ராக்லயா? ரயில்வே ட்ராக்ல பேத்து எடுத்துட்டாங்களா மாப்பிள, அங்கேயா இருக்கிற அப்படின்னா. ஆமா சரின்ட்டு அப்படியே வண்டி போயிட்டு இருந்து போயிட்டு இருக்கும்போது புதுத்தெரு தாண்ட போனது. புதுத்தெரு தாண்ட போனா வண்டி நிறுத்தினா, ஆஹ் ஏமா உன் மாமா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்காரா அப்படின்னா. ஆமா. அப்ப இப்படியே போலாமா ரயில்வே ட்ராக் ஓரமா அப்படின்னா. ஏன் அப்படின்னா, ஏன் வண்டி போயிட்டு இருந்துல பின்னாடி கையை காட்டிட்டே வந்தான், செய்கை காட்டிட்டே வந்தான். அதை இவன் கவனிக்கல. வண்டி போயிட்டு இருந்து போயிட்டு இருந்து பொண்ணு ஏன் அந்த பக்கம்னா, இல்ல அப்படியே ஒரு கச்சா கச்சா மச்சா மச்சா பச்சை பச்சா அப்படியே ஒரு பச்சைக்குன்னு ஒரு முத்தம் கித்தம் கொடுப்பியல்ல அப்படின்ட்டு தொழுத்த சொல்லு வச்சுக்கிட்டு அந்த பக்கம் போனான் வண்டியை. அது ஒரு சந்தான பாதை. சந்தான பாதையில போய் வண்டியை நிறுத்தினால, ஏன் மாமா இங்க நிறுத்துற அப்படின்னா, உன்னை நிறுத்ததான் அப்படின்னு கொஞ்சினான். அவ அப்படியே இப்படி திரும்பினால பின்னாடி ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டிக்கு தான் அவன் சைவ கா சைகை காட்டு வந்தான். அந்த வண்டியில ஏறி உக்காந்துட்டு டாட்டா பை மாமா அப்படின்னு வண்டி போயிட்டு இருந்தது. ஐயோ என் போன் போச்சு, போனை தூக்கிட்டு போறாளே, ஏ விலை உயர்ந்து போண்டே நில்லுடே, உன்னை விட மாட்டேன்டே விட மாட்டேன்டே அப்படியே விரட்டினா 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 அப்படியே டிசால்வ் பண்ணாக்க சேமங்கலத்தான். கால் அப்படியே தடுமாறுது, கால் தடுமாறுது, ஃபுல்லாக பீர் பாட்டிலாக கிடக்கு. இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பாட்டில், அங்கே நாலு பாட்டு, இஷ்டத்துக்கு பீரை குடிச்சிட்டு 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 அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்தா விஷுவல் ஷாட்டு, கண்ணை முழிச்சு பார்த்தா அவங்க கூட பேசுனது, என்னோட மாமன் பொண்ணு விளையாண்டது, சிரிச்சுது, சேத்தள்ளி பூசுனது, இதையெல்லாம் அப்படியே காட்டணும் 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 காட்டணும். அப்படியே ஒரு ஃபீலிங், ஃபீலிங்கோட அப்படியே நைட்டு நைட் எஃபெக்ட்ல அப்படியே ஒரு பாட்டு. அந்த பாட்டை வந்து ஒரு நாலு வரி. சின்னஞ்சிறு வயசுல சிரிச்சாலே அழகுல, சிறையினில் அடைச்சி வச்சே மனசுல, அவ சிறகடித்து பறந்தா வாடில. கன்னி பொண்ணு சின்ன பொண்ணுகண்ணும்கருத்துஎன்ன, காதல் விதை போட்டு வச்சேன் மனசுல, அவ காத்திருக்க வைத்தாலே நினைவுல. சின்னஞ்சிறு வயசுல சிரிச்சாலே அழகுல. இப்படி ஒரு பாடல் எல்லாம் ரெக்கார்டிங்லாம் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணராஜ் சார் தான் பாடியிருக்காரு, இசையெல்லாம் அமைச்ச. ஆனா ஒரு உருப்படாத ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு அந்த பாடல் வந்து எங்கெங்கேயோ போயிடுச்சு. பரவாயில்லைங்க, முயற்சி நம்ம கையில, வெற்றி இறைவன் கையில, அது உங்களால முடியும். நாற்பத்தஞ்சு வருஷம் திரைப்படத்துறையில ஏறாத படி கிடையாது, பாடாத பாடல் கிடையாது. நாற்பது ஐம்பது பாடலை பாடி காட்டி ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போட்டு அதுக்கு காப்பிரைட் வந்து பல சங்கடங்கள் பல சந்தோஷங்களை பத்து ரூபா சம்பாதிக்கிற நேரத்துல ஏதோ சேனலையே முடக்கிட்டாங்க. ரெண்டு மூணு சேனலுக்கு நான் வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு சேனல் தான், G M B Mayavaram வாசனைங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாற்பது வருஷமா நான் திரைப்படத்துறையில பாதையை தேடினேன், பாதை கிடைக்கல. அதனால பாதையை நானே போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னடா ஒரு மாதிரியா பேசுறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா இந்த யூடியூப் மூலமா பத்து ரூபாய் சம்பாதிச்சாலும் என்னோட மனசு சந்தோஷமா இருக்கும். பல பேர் பல விதத்துல பல தடைகளும் பண்ணாங்க, பல உதவிகளும் செஞ்சாங்க. அத்தனையும் மீறிதான் இந்த மாமணிக்கேத்த பொண்ணு கதையை சொல்லிட்டு வர. நிறைய பேர் போன் போட்டு என்ன அப்துல்லா வேற மாதிரியா பண்ணிட்டு இருக்கியா, நல்லா சொல்றியா கதை அப்படின்றாங்க. ஆனா யூடியூப்ல கமெண்ட் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. இதுதான் நண்பர்களே உங்களுக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு. முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு நாள் வெற்றி அடைவோம். ஆனா முயற்சியே பண்ணாம இருந்து வெற்றி அடையலைனாக்க அது தவறாயிடும். என்ன தெரிஞ்சவங்களுக்கும் புரிஞ்சவங்களுக்கும் அறிஞ்சவங்களுக்கும் கண்டிப்பா என்னோட சேனல் மூலமா நல்ல தகவல்களை, நல்ல ஒரு விஷயத்த தெரியப்படுத்துவேன். நன்றியுடன் அப்துல்லா. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மாயவரத்தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?